ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர்
எடுத்து வாசி.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள். இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அதை தொடர்ந்து முப்பத்தி ஏழு. அது மட்டுமல்ல, தண்ணீர் மட்டுமல்ல, வறட்சி மட்டுமல்ல, கொள்ளை நோய், வறட்சி, சாவி, சாவியா போவதில்லை, பயிர் வந்து எந்த பலனும் கொடுக்காம போறது, வெட்டுக்கிளி, தத்துக்கிளி, இதனால ஏற்படுகிற அழிவு, இதெல்லாம் இயற்கை சீரழிவுகள், இயற்கை சீற்றம்.
நாட்டில் கொடுக்காம போறது
இந்த இயற்கை பேரழிவுகளிலிருந்து பேரழிவுகள் நடக்கிற போது என்ன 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 செய்யணும்? அது மட்டுமல்ல, எதிரிகள் முற்றுகையிட்டு போரிடுகின்ற போது, இப்படி இயற்கை சீரழிவுகளும் போர்களும் நாட்டில் நடக்கிற போது உம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்? இதெல்லாம் ஏற்படுகின்ற போது, பஞ்சம் ஏற்படுகின்ற போது, கொள்ளை நோய் ஏற்படுகின்ற போது, வறட்சி ஏற்படுகின்ற போது, வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி தத்துக்கிளி இவற்றுடைய பாதிப்பு, அழிவு ஏற்படுகின்ற போது, அல்லது போர் ஏற்படுகின்ற போது என்ன நடக்கும்? அவர்கள் உண்மையிலே மனம் வருந்தினால், நொந்தால், மனம் நொந்து கைகளை உயர்த்தி வேண்டுதல் செய்தால், விண்ணப்பித்தால் நீர் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்க வேண்டும். அவர்களுக்கு கைமாறு அளிக்க வேண்டும். நீ அளித்த அந்த, நீ கொடுத்த அந்த நாட்டிலே அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்கு அஞ்சி நடக்க வேண்டும். இப்ப இதெல்லாம் அறிவுரைகள் போல இருக்கிறது. மன்றாட்டுக்களிலே நாங்கள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று சாலமோன் வந்து சில வரைமுறைகளை அல்லது நெறிமுறைகளை சொல்லுவது போல இருக்கிறது. பஞ்சம் ஏற்பட்டால் எப்படி, கொள்ளை நோய் ஏற்பட்டால் எப்படி, இந்த கொள்ளை நோய் பஞ்சமெல்லாம் ஏன் வருது? அது வந்து பாவம் செய்வதனால.
பாவத்தினால் ஆண்டவர்கிட்ட விலகி போனதுனால.
இறைவனை விட்டு விலகி போனதனால். எனவே படிப்படியாக ஒவ்வொரு நிகழ்விலும் இறைவனுடைய அந்த துணை இருக்க வேண்டும் என்று மன்றாடுகிறார். பஞ்சம் வந்தால் என்ன நடக்கணும், எப்படி நடக்கணும், சாவியா போனால் எப்படி நடக்கணும், வெட்டுக்கிளி தாக்கினால் எப்படி நடக்கணும், முற்றுகையிட்டால், எதிரிகள் முற்றுகையிட்டால் எப்படி நடக்கணும், இதெல்லாம் அடிப்படை காரணம் பாவம் செய்தல். ஒரு மனிதன் பாவம் செய்தனால தான் இந்த விளைவுகள் எல்லாம் ஏற்படுகிறது. அப்ப இந்த விளைவுகள் ஏற்படுகின்ற போது என்ன பண்ணணும்? மனிதன் உடனே மனம் வருந்த வேண்டும். முப்பத்தி எட்டாம் வசனம்.
உம் மக்களாகிய இஸ்ரவேலர் யாரேனும் மனம் நொந்து இக்கோவிலை நோக்கி தம் கைகளை உயர்த்தி
உம் தம் கைகளை உயர்த்தி வேண்டிய
செய்யும் எல்லா வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து நீர் செவிசாய்த்து மன்னிப்பீராக.
உம் மன்னிப்பீராக. அதற்கடுத்து முப்பத்தி
ஒவ்வொருவரின் உள்ளத்தையும் அறியும் நீர் அவர் அவர் செயல்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பீராக.
ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் அறியும் வல்லமை மிக்கவராக நீர் இருக்கிறீர். எனவே அவரவர்களுடைய செயல்களுக்கு ஏற்றவாறு கைமாறு அளிப்பீராக. அதற்கடுத்து
நீர் ஒருவரே எல்லா மானிடரின் உள்ளங்களையும் அறிபவர்.
அறிபவர்
இதனால் அவர்கள் தங்கள் மூதாதையருக்கு நீர் அளித்த நாட்டில் தங்கள் வாழ்நாள் எல்லாம் உமக்கு அஞ்சி நடப்பார்கள்.
தங்கள் வாழ்நாளெல்லாம் உமக்கு அஞ்சி நடப்பார்களாக. எனவே இது ஒரு வேண்டு ஒரு எதிர்பார்ப்பு. இஸ்ராயல் மக்கள் வந்து யாவேக்கு அஞ்சி நடக்க வேண்டும், அதற்கு நீர் கைமாறும் அளிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் உம்மிடத்தில் வேண்டி இருக்கிறார்கள், மன்னிப்பு வேண்டி இருக்கிறார்கள். அந்த மன்னிப்பு வேண்டுகிறவர்களுக்கு நீர் மன்னிப்பு அளிக்க வேண்டும் என்று அடுத்த பகுதி. ஏறக்குறைய நாம ஆறு பகுதிகளை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது ஏழாவது பகுதி. ஏழாவது பகுதி அந்நியரது மன்றாட்டு. இதுவரை யூதர்கள் யூதர்கள் அவர்களுடைய தேவைகள், அவருடைய விருப்பங்கள் இவற்றையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
இஸ்ரேல்
யூதர்களிலேயே வெவ்வேறு குழுக்களை பற்றி நாம் பார்த்தோம். இப்போ அந்நியரது மன்றாட்டு. அந்நியர் வந்து எப்படி, அவங்களுடைய வேண்டுதல் என்ன? நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய
மூன்று வரை. இஸ்ரேல் மக்களை சாராத அந்நியர் ஒருவர் உமது பெயரை முன்னிட்டு தொலை நாட்டிலிருந்து மாண்புமிக்க உமது பெயரையும் கைவன்மையையும் தோள் வலிமையையும் பற்றி கேள்விப்பட்டு வந்து இந்த கோவிலை நோக்கி வேண்டுதல் செய்தால்,
கைவன்மை. ஆக பிற இனத்தாரும் எருசலேம் ஆலயத்தில் கோவிலிலே வேண்ட முடியும் என்கிற நிலை இருந்தது.
நீங்க ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, மக்களினம் அனைத்திற்கும் உரிய இறை மன்றாட்டின் வீடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. மக்கள் அனைத்திற்கும், மக்களின இனங்கள் அனைத்திற்கும், யூதர்களுக்கு மட்டுமல்ல, மக்களினங்கள் அனைத்திற்கும் உரிய அவர்களுக்கு சொந்தமான இறைமன்றாட்டின் வீடு இது.
அனைத்திற்கும்,
அதனால மத்தேயு நற்செய்தி இருபத்தொன்னாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல இயேசு எருசலேம் ஆலயத்துக்குள்ள நுழைஞ்சு அங்கே வந்து இறைவனுடைய இடம் வந்து இறைவேண்டல் இடம் வந்து அதை மறக்க மறக்கடிக்கப்பட்டு கள்வர்கள் குகையா மாறியதுனால அவர் கோவப்படுகிறார். இருபத்தி ஒன்று மத்தேயு நற்செய்தி பதிமூணாம் வசனத்துல, என்னுடைய தந்தையின் வீடு உண்மையிலே அது இறைவேண்டலின் வீடு.
கல்லூர் குகை
இன்று என்னைக்கு எப்படி மாறி இருக்கு? கள்வரின் குகையாக மாறி இருக்கிறது.
குகையாக மாறிவிட்டது.
இறைவேண்டலின் வீடு என்பது ஏசாயா சொல்றாரு. ஆனால் மக்கள் இதை எப்படி மாற்றி இருக்கிறார்கள்? கள்வர்களின் குகையாக மாற்றி இருக்கிறார்கள். அன்றைக்கு வந்து எருசலேம் ஆலயத்துல அந்நியர்களுக்காகவே ஒரு பகுதி, புறவினத்தாருடைய மண்டபம் இருக்கிறது.
புறவினத்தார்,
இயேசு ஏன் கோவப்பட்டாரு? இயேசு ஏன் சாட்டையால் அடித்தார் விற்பவர்களையும் வாங்குபவர்களையும் என்றால், இந்த அந்நியருக்கு சொந்தமான இடம், அதாவது அந்நியர் வழிபாடு செய்கின்ற இடம், அந்த பிற இனத்தார் பயன்படுத்துகிற இடம் எப்படி மாறிவிட்டது?
பிற இனத்தார்.
வியாபாரத்தளமாக மாறிவிட்டது. அதனால புற இனத்தாரை தங்க முடியல. அவங்க யாவே இடத்துல வந்து வேண்டுவதற்கு கூட இடம் இல்லாமல் போனார்கள். அப்படி இடம் இல்லாமல் போனதற்காக இயேசுவுக்கு வருத்தம் இருக்கிறது. அதனாலதான் அவர் சாட்டை எடுத்து அவர்களை எல்லாம் விரட்டி அடிக்கிறார். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் பதிமூன்று. இப்ப நாற்பத்தி ஒன்னிலிருந்து வாசியுங்கள்.
இஸ்ரேல் மக்களை சாராத அந்நியர் ஒருவர் உமது பெயரை முன்னிட்டு தொலைநாட்டிலிருந்து மாண்புமிக்க உமது பெயரையும் கைவன்மையும் தோள் வலிமையும் பற்றி கேள்விப்பட்டு வந்து இந்த கோவிலை நோக்கி வேண்டுதல் செய்தால்,
மாண்புமிக்க உமது பெயரையும் இந்த கோவிலை நோக்கி வேண்ட அந்நியர் ஒருவர் உம்முடைய வல்லமைகளை எல்லாம் கேட்டுவிட்டு மாண்புமிக்க உமது பெயரையும் கைவன்மையையும் தோள் வலிமையும் தோள் வலிமையும் கேட்டுவிட்டு கேள்விப்பட்டு இந்த கோவிலை நோக்கி வேண்டுதல் செய்தால் உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து நீர் அவருக்கு செவிசாய்த்து அந்த அந்நியர் கேட்டதை எல்லாம் அருள்வீராக.
நீர் அவருக்கு செவிசாய்த்து அந்த
அதனால அந்நியர் என்னென்ன கேட்டாரோ அதெல்லாம் நீர் கொடுக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர்களெல்லாம் தொலைநாட்டில் உள்ளவர்கள், அந்நியர்கள், மாண்புக்குரியவர்கள், விலை மதிக்கப்பட்டவர்கள், ஆற்றல் மிகுந்தவர்கள்.
நாற்பத்தி ரெண்டாவது வசனம் வாசியுங்கள்.
மாண்புமிக்க உமது பெயரையும் கைவன்மையையும் தோள் வலிமையையும் பற்றி கேள்விப்பட்டு வந்து
ம் ம் மாண்புமிக்க உமது பெயரையும் உம்முடைய கைவன்மையையும் தோள் வலிமையையும் பற்றி கேள்விப்பட்டு வந்து இந்த கோவிலை நோக்கி வேண்டுதல் செய்தால்
இக்கோயிலை நோக்கி வேண்டுதல் செய்தால் உமது உறைவிடமாகிய விண்ணகத்திலிருந்து நீர் அவருக்கு செவிசாய்த்து அந்த அந்நியர் கேட்பதையெல்லாம் அருள்வீராக. இதனால் உலகின் மக்கள் எல்லோரும் உம் மக்களாகிய இஸ்ரவேலரை போல் உமது பெயரை அறிந்து உமக்கு அஞ்சி வாழ்வார்கள். மேலும் நான் எழுப்பியுள்ள இக்கோவிலில் உமது பெயர் போற்றப்படுவதை உணர்வார்கள்.
உமது பெயர் போற்றப்படுவதை உணர்வார்கள்.
உம் மக்கள்
பெயரை உலகார் அறிய வேண்டும். அது மட்டுமல்ல, உம்முடைய பெயர் கோவிலில் போற்றப்பட வேண்டும். எனவே இந்த நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வரை அந்நியரது மன்றாட்டு குறித்த இந்த பகுதி அமைகிறது.
நாற்பத்தி மூணு
எனவே அந்நியருக்கும் ஒரு வாய்ப்பு இந்த கோவிலிலே கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கும் யாவே செவிசாய்க்க வேண்டும், அவர்கள் கேட்பதற்கு அருள வேண்டும். உம்முடைய பெயரை உலகத்தார் அறிவதற்கான வாய்ப்பாக அது அமைகிறது.
கண்டிப்பா
அந்நியர் வந்து கடவுளை அறிகின்ற போது, அவருடைய கோவிலுடைய கோவிலை பற்றி அறிகின்ற போது உலகத்தார் எல்லாருமே யாவேனுடைய பெயரை அறிந்து கொள்கிறார்கள். அவருடைய பெயர் போற்றப்படுகின்றது. யாவேனுடைய பெயர் கோவிலிலே போற்றப்படுவது மட்டுமல்ல, அந்நியர் மத்தியிலும் போற்றப்படுகின்றது. அப்ப
அங்க போனா கண்டிப்பா நம்முடைய ஜெபங்களும் கேட்கப்படும் சொல்லிட்டு உலகத்துல எல்லோரும் வருவதற்கான ஒரு வாய்ப்பா
எல்லா வாய்ப்பு, உலகோர் எல்லாருமே காணிக்கைகளை கொண்டு வருவார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறார். எருசலேம் ஆலயம் அந்த காலத்துல வந்து எல்லாருடைய காணிக்கைகளும் பெறுகின்ற ஒரு இடமாக இருந்திருக்கிறது. அன்னகர்கள் கூட இந்த கோவிலுக்கு குருக்களாக வர முடியும் என்கிற இந்த எதிர்பார்ப்பு ஏசாயாவிடத்தில் இருந்திருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த கோவில், எருசலேம் கோவில், சாலமோன் கட்டிய கோவில், எல்லாரையும் அரவணைக்கின்ற கோவிலாக இருந்திருக்கிறது. சாலமோனுடைய எண்ணமும் அப்படித்தான் இருந்திருக்கிறது.
கண்டிப்பாக அது
உம் இந்த கோவில்ல வந்து இஸ்ராயல் மக்கள் மட்டும் வர வேண்டிய வரணுங்கிற இந்த தேவையில்லை, இது எல்லா இன மக்களும் இந்த கோவிலை அண்டி வர வேண்டும் என்கிற ஒரு எதிர்நோக்கு சாலமோனிடத்தில் இருந்தது. அடிப்படையில் சாலமோன் வந்து எல்லா சமயங்களையும் மதிக்கிறவர்.
இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் அது தவறான நோக்காக இருந்தால் கூட அவர்களை பொறுத்த மட்டில் யாவே ஒருவர் தான் கடவுள், அவருக்கு நிகர் யாரும் இல்லை,
கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான்.
அவருக்கு நிகர் யாருமே இல்லை. அப்படி யாவே கடவுளை மட்டும் வழிபட வேண்டுகின்ற ஒரு சமூகத்தில் எல்லா சமயங்களையும் ஆதரிக்கின்றவனாக, எல்லா சமயங்களும் எருசலேம் ஆலயத்தில் வழிபட முடியும் என்கிற சிந்திக்கின்றவனாக சாலமோன் இருக்கிறான். அதான் அவனுடைய ஞானம். இஸ்ராயல் மக்கள் பிற இனங்களை அல்லது பிற மதங்களை சமயங்களை புறந்தள்ளுகிறவர்கள். அவர்களுக்கு மத்தியில தான் கட்டிய இந்த ஆலயம் எல்லா இனங்களையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு சக்தியாக ஆற்றலாக இருக்க வேண்டும் என்பது சாலமோன் மிக மிக விரும்பிய ஒரு சிந்தனையாக இருக்கிறது.
தளமாக சாலமோனுடைய மன்றாட்டுல பத்து பகுதியாக இருக்கிறது. அதில் இதுவரை நாம் ஏழு பகுதியை முடித்திருக்கின்றோம்.
எட்டாவது பகுதி,
எட்டாவது பகுதி அவருடைய விளக்கங்களை கொஞ்சம் சொல்லுங்க தந்தையே.
இஸ்ரேலர் போருக்கு செல்லும் போது என்ன நிலையில் இந்த கோவில் இருக்க வேண்டும் என்பத என்ற சிந்தனையைத்தான் இரண்டு வசனங்களில் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து இந்த ரெண்டு வசனங்கள்ல சாலமோன் தன்னுடைய மன்றாட்டாக அதுல சமர்ப்பிக்கின்றார். போருக்கு செல்லுகின்ற போது இஸ்ரேலருக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன ஒரு உறவு நிலை இருக்க வேண்டும், கோவில் எந்த நிலையில் போருக்கு செல்பவர்களுக்கு ஆதரவு கொடுக்கின்ற ஒரு சூழலில் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையில் நாற்பத்தி நான்காம் வசனம்
நாற்பத்தி நான்காம் வசனம். உம்மக்கள் தங்கள் பகைவர்களோடு போரிட நீர் காட்டும் எந்த வழியில் செல்லும் போதும் நீர் தேர்ந்து கொண்ட இந்நகரையும் உமது பெயருக்கு நான் கட்டியுள்ள இக்கோவிலையும் நோக்கி ஆண்டவராகிய உம்மிடம் வேண்டினால்
செல்லும் போதும் ஆண்டவராகி உம்மிடம் வேண்டுகின்ற போது இந்த கோவிலையும் இந்த நகரையும் நீர் தேர்ந்து கொண்ட இந்த நகரையும் அது பேருக்கு நான் கட்டியுள்ள இந்த கோவிலையும் நோக்கி ஆண்டவராகிய உம்மிடம் வேண்டினால் என்றால் போர் போகும்போது என்ன நடக்கும் தெரியாது.
வேண்டினார். கண்டிப்பாக
நகருக்கும் பாதிப்பு ஏற்படலாம், கோவிலுக்கும் பாதிப்பு ஏற்படலாம். ஆனால் இந்த கோவிலுக்கும் நகருக்கும் எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என்று உம்மிடத்திலே வேண்ட வேண்டும், உம்முடைய பெயரிடத்திலே வேங்க வேண்ட வேண்டும். அப்படி வேண்டுகின்ற போது நீர் என்ன செய்ய வேண்டும்?
விண்
நாங்கள் வேண்டுகின்ற போது நீர் என்ன செய்ய வேண்டும்? வேண்டினால் அந்த விண்ணிலிருந்து
விண்ணிலிருந்து நீர் அவர்களுடைய வேண்டுதலுக்கு விண்ணப்பத்திற்கும் செவிசாய்த்து அவர்களுக்கு நீதி வழங்குவீராக.
நீதி வழங்குவீராக. நீதி வழங்குவீராக. இந்த நீதி என்றால் இங்க அவர்களுடைய நீதி என்பது அவர்களுடைய பாதுகாப்பு.
இஸ்ராயல் மக்களுடைய நீதி என்பது இஸ்ராயல் மக்களுடைய பாதுகாப்பு. அதான் அவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டிய நீதி. அதனால் பகைவர்கள் அவர்களை தாக்க வருகிறார்கள், அவர்களுக்கு எதிராக போரிடுகிறார்கள். அப்படி போரிடுகின்ற போது அவர்களோடு கூட இருக்கின்ற கடவுளாக யாவையாக அவர் இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக. ஆ
அதனால அந்த யாவே வந்து எப்ப நீதியுள்ள கடவுளாக இருப்பார்னா வெற்றி கொண்டு கொடுக்கிற போது, பய பகைவர்களை அழித்து நகரையும் அதே மாதிரி கோவிலையும் காப்பாற்றுகின்ற போது, மக்களை காப்பாற்றுகின்ற போது அவர் நீதி உள்ள கடவுளாக இருப்பார். எனவே அத்தகைய நீதியை நீர் வழங்க வேண்டும். நாங்கள் போரிடுகின்ற போது எங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். நாங்கள் அழியக்கூடாது. நாங்கள் அழிந்தால் எங்கள் நகரும் அழியும், எங்களுடைய கோவிலும் அழியும். இந்த கோவில் வந்து நாங்கள் கட்டியது அல்ல, நீர் கட்டியது.
கண்டிப்பாக.
நீரே முன்னின்று கட்டியது. நாங்கள் எங்கள் உழைப்பை கொடுத்திருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனால் நீர் தான் கட்டியிருக்கிறீர். அவருடைய திட்டமெல்லாம் உம்முடையதுதான். அதனால உம்முடைய பெயர் விளங்கத்தான் இந்த கோவில் இருக்கிறது. அப்படி என்றால் இந்த கோவிலுக்கு அழிவு என்றால் அது உமக்கு அழிவு, எங்களுக்கு அழிவு என்றால் உமக்கு அழிவு, நகருக்கு அழிவு என்றால் உமக்கு அழிவு. அப்ப இதெல்லாம் அழியாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் இடத்துல இருக்கிறது. நீதி நீதி வழங்க வேண்டும் என்று படிப்படியாக பாருங்கள், எல்லாமே வேண்டுதல்கள். முதல் நிலையிலிருந்து இந்த எட்டு நிலைகளிலும் பல்வேறு சாராம்சங்கள் இங்கே உள்ளே வருகிறது. கடவுளை பற்றிய சிந்தனை இருந்தது. கடவுள் அவருடைய எப்படிப்பட்டவர், இயல்பா, அவருடைய இயல்பு என்ன, அவருடைய குணம் என்ன என்ற அந்த விளக்கங்கள்லாம் வந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு நிலையிலும் அந்நியர் எப்படி மன்றாட வேண்டும், போரின் போது எப்படி மன்றாட வேண்டும் என்று படிப்படியாக நாடு கடத்தப்பட்ட பின்னால் வந்து நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலை பற்றியெல்லாம் வரும். மன்னிக்க மன்னிப்பவராக அந்த இடம், மன்னிப்பளிக்கின்ற இடமாக எப்படி இருக்க வேணும் அந்த இடம். அது மட்டுமல்ல, இந்த கோவில் வந்து எப்படி பார்வையும் செவியும் கொண்டதாக, அதாவது செவி சாய்க்கின்ற இடமாக இருக்கணும், கண்களையும் செவிகளையும் கொண்ட இடமாக எப்படி அது இருக்க வேண்டும், எப்படி தீர்ப்பளிக்கின்ற இடமாக இருக்க வேண்டும் என்று படிப்படியாக இந்த கோவிலுடைய நிலைகளை பற்றி சொல்கிறார். இதுவரை எட்டு முடித்திருக்கிறோம். இப்போ ஒன்பதாவது, நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேலர்.
எட்டு முடித்து
இது ஏற்கனவே நாடு கடத்தப்பட்ட சிந்தனை வந்தது நமக்கு. இப்ப நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலருக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு என்பதை நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி மூன்று வசனங்கள், இதுதான் இறுதி பகுதி. அதன் பிறகு அந்த மன்றாட்டு முடிவுக்கு வரும். இறுதி பகுதியாக மன்றாட்டு முடிவுக்கு வரும். இந்த ஒன் பத்து பகுதிகளில் ஒன்பது பகுதிகள் வந்து வேண்டுதல்களாக இருக்கிறது.
வேண்டுதலாக.
இப்ப ஒன்பதாவது வேண்டுதல் என்ன? நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயேலர்கள், நாற்பத்தாறு முதல் ஐம்பத்தி மூன்று முடிய.
பாவம் செய்யாத மனிதர் ஒருவரும் இல்லை.
ஆ
அவர்கள் உமக்கு எதிராய் பாவம் செய்தால் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு அவர்களை எதிரிகளிடம் ஒப்படைக்க அவர்கள் தொலைவிலோ அருகிலோ இருக்கும் எதிரியின் நாட்டுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டால்.
இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த அரசர்கள் புத்தகம் பின்ன பெரும்பகுதிகள் பின்னாலே எழுதப்பட்டது. என்றால் இரண்டாவது அரசர்கள் புத்தகம் நாடு கடத்தலுடைய மத்திய பகுதி வரை போகிறது. ஐநூற்று அறுபது வரை இரண்டாவது அரசர்கள் புத்தகம் செல்கிறது. அப்படின்னா ஏறக்குறைய ஐநூற்றி ஐம்பதில் தான் இந்த புத்தகங்கள்லாம் நிறைவுக்கு வந்திருக்க வேண்டும். அரசர்கள் புத்தகம் நாடு கடத்தப்பட்ட காலகட்டம்.
கண்டிப்பாக
இப்போ இந்த நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயலை பற்றி இங்கே குறிப்பு வருகிறது என்றாலே என்ன பொருள் என்றால், சாலமோனுடைய மன்றாட்டு மன்றாட்டுக்கு நாடு கடத்தலுக்கும் தொடர்பே இல்லை. ஏனென்றால் சாலமோன் வந்து நாடு கடத்தலுக்கு முன்னால் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர். அவர் வந்து பின்னால் நடக்க போகிற நாடு கடத்தல் அவருக்கு யோசிக்க வேண்டிய அல்லது அதை சிந்திக்க வேண்டிய தேவையில்லை.
அவசியம்
ஆனால் அவருடைய மன்றாட்டில் நாடு கடத்தல் பற்றிய செய்திகள் எல்லாம் வருகிறது. முதல்ல நாடு கடத்தப்படக்கூடிய சூழலை பற்றி சொன்னார். நீ வந்து பாவம் செஞ்சீன்னா நாடு கடத்தப்படுவாய் அப்படின்னு ஒரு கவன ஈர்ப்பை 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 கொண்டு வந்தார்.
இந்த வார்த்தை
இப்ப உண்மையிலேயே நாடு கடத்தப்பட்ட இஸ்ராயல்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை இறுதி கட்டமாக சொல்லுகிறார்.
வலியுறுத்துகிறார்.
நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி மூன்று வசனங்கள், ஏறக்குறைய எட்டு வசனங்கள் இதில் இடம்பெறுகின்றது. பாவம் செய்ய அடிப்படையிலே பாவம் செய்யாத மனிதன் என்று யாருமே இல்லை.
இல்லை.
ரோமியருக்கு எழுதிய திருமுகம் மூன்று இருபத்தி மூணு வாசிங்க. ரோமியருக்கு எழுதிய திருமுகம், எல்லாருமே பாவம் செய்கிறார்கள் அப்படிங்கிறார். பாவம் செய்வது என்பது மனித இயல்பு. பாவம் செய்யாத மனிதனே இருக்க முடியாது.
மூன்று
மனிதன் என்றாலே பாவம் செய்கிறவன் தான். அவன் பாவம் செய்வதற்குரிய தூண்டுதல் அவனிடத்தில் இருக்கிறது, இயல்பு அவனிடத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி நிற்கிறவன் தான் புனிதனாக வாழ்கின்றவன். புனித நிலைக்கு தன்னை புனித பா புனித பாதையில் தன்னை
பயணிக்கின்றவன்.
பயணிக்கின்றவன், புனித பாதையில் பயணிக்கின்றவன்.
ரோமையர் மூன்றாம்.
ரோமியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று.
ஏனெனில் எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர்.
ம் ஆ எல்லோரும் பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயின அப்படின்னா எல்லாருமே பாவம் செய்கிறவர்கள், மனிதர்கள் எல்லாருமே. அதைத்தான் அரசர்கள் புத்தகமும் அழுத்தம் திருத்தமாக நாற்பத்தி ஆறாம் வசனம் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லுது. பாவம் செய்யாமல் எந்த மனிதனும் இருக்க முடியாது. எனவே அப்படி பாவம் செய்தால் நீ அவர்கள் மேல் நீர் அவர்கள் மேல் சினம் கொண்டு, யாவே வந்து சினம் கொள்கிறார்.
பழைய ஏற்பாட்டு சிந்தனை, கடவுள் வந்து சினம் கொள்கிறார், ஆனால் புதிய ஏற்பாட்டு கடவுள் சினம் கொள்ளாதே அப்படிம்பார். மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், கொலை செய்யாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நானும் உனக்கு சொல்லுகிறேன், சினம் கொள்ளாதே, கோபம் கொள்ளாது.
சின்னம் கொள்ளாது, இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. அதான் கிறிஸ்துவ மனப்பான்மை என்று அழுத்தம் திருத்தமாக இயேசு தன்னுடைய மலைப்பொழிவில் வந்து சொல்லுவார். மலைப்பொழிவில் முக்கியமான சிந்தனை வந்து இந்த சிந்தனை, சினம் கொள்ளாதே, கோபப்படுவதனால எதுவும் நீ சாதிக்க முடியாது. அருமையான ஒரு சிந்தனை, கோபம் கொள்ளாதே.
கண்டிப்பா.
நீ வந்து என்ன சொல்றான்னா அந்த அடிப்படையில் தான் இதையும் பார்க்கணும். நீ வந்து ஒரு சின்ன தவறுக்காக ஒரு நாட்டையே ஊரையே அழிக்காத, மனிதனுடைய உயிரை வாங்காத, அந்த உயிரை வாங்குகிற அந்த தன்மையே தவறான சிந்தனை, கொலை செய்யணுமே கொலை செய்யாத அப்படிங்கிற ஒரு கருத்து. ஆனால் அதை மீறியும் அவன் கொலை